ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன் அத்தியாயம் 29. ஆரோன் மேல் அவளுக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வந்தது. ஆலிவன் மேல் மிகுந்த பாசம் உள்ளவன். யாரிடமும் அவனை விட்டு கொடுக்க மாட்டான். ஜோஷிகா ஆலிவனை பேசினால் அதட்டுவான், அவனுக்குத்தான் சப்போர்ட் பண்ணுவான். அதே சமயம் மனைவியிடம் கெஞ்சி கொஞ்சி அவளிடம் சமாதானமாகியும் விடுவான். காதலிப்பதை விட காதலிக்கப்படுவது பெரும் சுகம் என்பதை அனுபவபூர்வமாக ஜோஷி உணர்ந்தாள். அவள் கணவன் மேல் பிரியமாக அன்பாக இருக்கிறாள் என்பதை விட அவன் அவள் மேல் அன்பை, காதலை, வாஞ்சையை மழையாய் அவள் மேல் பொழிந்தான். ஆரோன் வீட்டில் இருந்தால் போதும், அவளுடன் ஒட்டுப்புல் போல ஒட்டிக்கொண்டே தான் திரிவான். வெங்கடேஷ் கூட என்ன இவன் இப்படி இருக்கான் என்பார். உங்களுக்கு என்ன, அவன் மனைவியை அவன் சுற்றி வர்றான், இந்த வயசுல நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னு மறந்து போச்சாக்கும் என்று பாவனா சொல்ல வெங்கடேஷிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. உண்மைதான். கம்பெனியை அவன் அப்பா தொடங்கி நடத்திய போது இவர் இதோ ஆரோன் போலத்தான் சுத்தி கொண்டு இருந்தார். அப்பா இருந்தவரை அவர் அதிகம் எதிலும் ஆர்வம் காட்டினது இல்லை. தந்தையின் மறைவுக்கு பிறகுதான் தொழிலை முழுவதுமாக பார்த்தார். ஆலிவனுக்கு ஒரே குழப்பம். முதன் முதலா தொழில் தொடங்குகிறான். அப்ப மனைவி அவள் இல்லாமல் எப்படி? அதே சமயம் மாமா வீட்டாரையும் விட மனதில்லை. ஜோவி இங்கே வந்தால் கண்டிப்பா ஜோஷிகாவும் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். ஏனென்றால் தங்கையை பார்ப்பதற்காகவாவது வருவாள். அதுதான் இப்ப பிரச்சனை. அக்கா தங்கை இருவரும் எப்போதே பேசுவது நல்லது இல்லை. ஜோஷிகா கடைசி வரை ஆரோனின் மனைவிதான். அவளை பற்றி இனி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஏதோ ஒன்று அவங்க இருவரையும் இப்போது சேரவிட வேண்டாம் என்று சொன்னது. ஆனால் ஜோவிதாவை கூப்பிடாமல் என் வாழ்க்கையின் முக்கியமான நிகழ்வை நடத்தினால் ஜோஷிகாவிற்கு சந்தேகம் வந்துவிடும். கண்டிப்பா சண்டை போடுவா. மற்றவர்களும் சந்தேகப்படுவார்கள். இப்போது அவன் ஜோவிதாவை நினைத்துத்தான் பயந்தான். அவள் மனநிலை இப்ப எப்படி இருக்கு என்ற பயம்தான். ஒரு வழியாக குழம்பியவன் துணிந்து ஃபேக்டரி திறப்பு விழாவிற்கு மாமாவிடம் அழைத்து பேசி குடும்பத்தோடு வந்து விடுங்கள் என்றான். வேலாயுதமும் சந்தோஷமாக ரொம்ப நல்லதுப்பா என்றார். ஒரு வழியாக ஜோவிதாவை போனில் அழைத்தான். பார்த்தவள் ஆச்சரியமாக நினைத்தாள், என்ன இவர் கூப்பிடுறாரு என்று. யோசித்து போனை எடுத்து ஹலோ என்றாள். நான் தான். என்னது நான் தானா? அப்படின்னெல்லாம் பேர் இருக்கா என்று நக்கலாக ஜோவிதா கேட்க, இருக்கே, ஜோவிதாவோட புருஷன் பேர் அதுதான் என்றானே பார்க்கலாம். கோபம் வந்தாலும் வாயை மூடிக்கொண்டாள். என்ன சத்தத்தையே காணோம் என்று அவன் கேட்க, காணாட்டி கண்டுபிடிங்க என்றாள் கடுப்போடு. அப்படின்ற எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை.
அதுக்குன்னு நேரங்காலம் வரும்போது கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன் என்றான். இப்படி சரிக்கு சரி வாயாடத்தான் ஃபோன் பண்ணினீங்களா? அட ஆமால்ல, நம்ம கம்பெனி திறப்பு விழா 15ஆம் தேதி இருக்கு. மாமா கிட்ட சொல்லிட்டேன், குடும்பத்தோட எல்லாரும் முதல் நாளே வந்துருங்க. அப்புறம் வீட்டில் எல்லாருக்கும் நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ் எடுத்து கொடு, உனக்கும் எடுத்துக்க, நல்லா ரிச் லுக்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்க, சரியா? பஸ்ஸில் டிக்கெட் போடுறேன், வந்துருங்க. அப்புறம் முக்கியமாக ஆரோன் குடும்பத்தை அழைச்சிருக்கிறேன். உன் அக்கா உன்னை பார்க்க கண்டிப்பாக வருவா, பேசு. ஆனால் உன் அக்கா வாழ்க்கை சரியாகிறது உன் கையில் தான் இருக்குது. நீ லேசாக ஏக்கத்தை நீ லேசாக முகத்தை சுருக்கினா கூட உன் அக்கா கண்டுபிடிச்சிருவா. அவகிட்ட தனியாக மாட்டிக்காத, தோண்டி துருவி கேட்பா. நீ ஓட்டவாய், எல்லாத்தையும் சொல்லிடுவ. ஓ அப்படியா? அப்போ இத்தனை மாசத்துல நான் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கணுமே. அவன் அமைதியாக இருக்க, என்ன பேச்சே காணோம் என்று அவள் கேட்க, ஓகே கிளம்பி வாங்க என்று போனை வைத்து விட்டான். ஜோவிதா அன்றே எல்லாரையும் கூட்டி போய் விலை உயர்ந்த துணிகளை வாங்கி கொடுத்தாள். 3 பேருக்கும் ஒரே மாதிரி சுடிதார் வாங்கினாள். இப்போது எல்லாம் அவள் பார்லர் போவது இல்லை. அதற்கு பதிலாக அம்மா வீட்டில் இருக்கும்போது அக்காவும் அவளும் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து செய்யும் ஃபேஸ் பேக்கை இங்கேயும் செய்து போட்டு கொண்டாள். முத்து மலரையும் பொன்மலரையும் விடவில்லை, அவர்களையும் போட வைத்தாள். இதனால் அவர்களின் முகமும் பொலிவாக மாறியது. ஒரு வழியாக பஸ்ஸில் மொத்த குடும்பமும் கிளம்பி சென்றார்கள். கணேஷ் முதன்முறை இப்போதுதான் பஸ்ஸில் இவ்வளவு தூரம் வருகிறான். ஏன் முத்துமலரும் வள்ளியும் கூட முதல் முறையாக இப்போதுதான் சென்னைக்கு வருகிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் டூவீலரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஜோவியை வைத்து ஸ்பீடை கூட்டி ஓட்டுவதால் இப்போது ஓரளவு அவளுக்கு பஸ்ஸும் பழகிவிட்டது. மறுநாள் காலை வந்தபோது டிரைவர் மட்டுமே வந்திருந்தார். வேலாயுதத்திடம் முன்பே சொல்லிவிட்டதால் வாங்க ஏறுங்க என்றார். என்னப்பா அத்தான் வரலையா என்று பொன்மலர் கேட்க, நாளைக்கு விழா, தம்பிக்கு வேலை இருக்குமா, அதுதான் டிரைவர் தம்பியை அனுப்பி இருக்கிறாரு என்றார். அதன் பிறகு வழக்கம் போல் வந்து வீட்டில் செட்டில் ஆனார்கள். என்னங்க வீட்டில் சமைக்க எதுவுமே இல்லை என்று வள்ளி சொல்ல, அவர் எங்கேமா சமைச்சு சாப்பிட முடியும், உள்ளதுக்கே நேரமில்லை என்றார் வேலாயுதம். மதியம் 3 மணிக்கு வந்தவன், ஜோவி உன்னோட ட்ரெஸ்ஸை காட்டு என்றான். அவள் அனைவருக்கும் எடுத்ததை காட்டினாள். பார்த்தவன், நல்லா இருக்கு, என் கூட கிளம்பு என்றான். எங்கே? போகும்போது சொல்றேன் என்றவன் அவசரப்படுத்த கிளம்பினாள். காரை அவன்தான் ஓட்டினான். எங்கே என்று அவளாக சொல்லலை.
கார் போய் ஒரு பெரிய பொட்டிக்கின் முன் நின்றது. யாருக்கு இப்போ ட்ரெஸ் வாங்க போறீங்க என்று அவள் கேட்க, உனக்கு தான். ஏன், எனக்கு தான் வாங்கியிருக்கேனே. அது சரி வராது, சேலை தான் கட்டணும் என்றான். என்னது சேலையா? எனக்கு கட்ட தெரியாது, நான் இதுவரை கட்டினதே இல்லை. அதனால் என்ன, இப்போ தான் ரெடிமேட் சேலை வந்திருக்கே, வாங்கிக்க என்றான். ஏன், நான் வாங்கின சுடிதாருக்கு என்ன குறை? குறை எதுவும் இல்லை. நீ என் மனைவி, நாளைக்கு நாம தான் சிறப்பாக தெரியணும். நீயும் அவங்க மாதிரி சுடிதார் போட்டா எப்படி நல்லாவா இருக்கும்? வா என்றவன் உள்ளே போய் என்ன சொன்னானோ தெரியலை. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழித்து அழகான ரெடிமேட் பட்டுச்சேலை அவள் அளவிற்கு ரெடியாக செய்து கொடுத்து விட்டார்கள். அங்கேயே போட்டு பார்க்க சொன்னார்கள். போட்டாள். அத்தனை அழகாக இருந்தது. விலைதான் 50,000. வீட்டில் கொண்டு வந்து விட்டவன் அவன் அறையில் இருந்த பீரோவை திறந்து தங்க நகை பெட்டியை எடுத்து கொடுத்து, இதெல்லாம் அம்மாவோடது, போட்டுக்க என்றான். அவள் எதுவும் பேசலை. அவளுக்கு தெரியும் போகும் இடத்திற்கு தகுந்த மாதிரி நல்ல உடை நகை இருக்கணும். எனவே பதில் பேசலை. எப்போதும் போல் சாப்பாடு வெளியே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டார்கள். கணேஷிற்குத்தான் ஒரே கொண்டாட்டம். அக்கா அது வேணும் இது வேணும் என்று ஆர்டர் பண்ண சொன்னான். அவளும் அவனுக்கு பிடித்ததாக பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தாள். அதிகாலை பூஜைக்கு சாதாரண உடைகளில் சென்றார்கள். ஆலிவன் வேட்டி கட்டி இருந்தான். கணவன் மனைவியை அமர வைத்து பூஜை செய்தார்கள். அதன் பிறகு ஃபேக்டரியில் இருந்த அறையில் காலை 6 மணிக்கு அனைவரும் புதிய உடை அணிந்து லேசான மேக்கப்புடன் கிளம்பி விட்டார்கள். 7 மணிக்கெல்லாம் ஆட்கள் வர துவங்கி விட்டார்கள். ஆலிவன் இப்போது பட்டு வேட்டி சட்டையில் கம்பீரமாக இருந்தான். ஆட்கள் வர வர தொடங்கி விட்டார்கள். நல்ல கூட்டம். வந்தவர்களுக்கு தனியாக பந்தல் போட்டு ஸ்டார் ஹோட்டல் விருந்து பரிமாறப்பட்டது. ஆலிவன் அருகே நின்று வந்தவர்களை வரவேற்றாள் ஜோவிதா. இது வள்ளி சொன்னது. ஆரோன் கிளம்பிய போது பகட்டாக உடையணிந்து ஜோஷிகாவும் கிளம்பினாள். ஆரோன் எதுவும் சொல்லலை. ஆனால் பாவனாதான் பயந்தார். இவ பாட்டுக்கு அங்கே வந்து ஏதாவது பேசிவிடக் கூடாதே என்று. என்னடா ஆரோன், ஜோஷி வர்றா போல என்று பாவனா பயந்தபடி கேட்க, வரட்டுமா, எத்தனை நாளைக்கு விலகி விலகி போக முடியும்? இல்லடா, ஜோவிதா இருப்பா, இவ ஏதாவது பேசிட்டா என்று கேட்க, ஜோஷி உன் தங்கையை பார்த்ததும் எமோஷன் ஆகக்கூடாது. முதல்ல திறப்பு விழா முடியட்டும். விருந்தினர்கள் போன பிறகு நாம மட்டும் இருக்கும்போது உன் தங்கை கிட்ட பேசலாம், சரியா? அங்கே வந்து அசிங்கமா சண்டை போடக்கூடாது என்றான். அப்படி எத்தனை பேர்கிட்ட நான் சண்டை போட்டு நீங்க பார்த்தீங்களாம் என்று கேட்க, இல்லை, ஆலிவனை கண்டாலே உனக்கு கோபம் வரும், இப்ப ஜோவிதாவும் இருப்பா, அதுதான் டென்ஷனாகி விடுவாயின்னு சொன்னேன் என்றான்.
தங்களுக்கு போட்டியாக ஒரே தொழிலை ஆலிவன் செய்யலை என்ற போதே நிம்மதியான வெங்கடேஷ் கிளம்பிவிட்டார். அவர்கள் நால்வரும் ஒரே காரில் வந்து இறங்கினார்கள். காரிலிருந்து இறங்கிய அக்காவை பார்த்ததும் அவ்வளவுதான். அதுவரை சாதாரணமாக நின்றிருந்த ஜோவிதா ஜோஷி என்று கத்திக்கொண்டு ஓட மற்றவர்கள் அரண்டு போய் பார்க்க ஆலிவன் இறுகி போய் நின்றான். எது நடக்கக்கூடாது என்று அவன் நினைத்து இருந்தானோ அதுவே நடந்தது. அதிலேயே இறுகி போனான். சற்று நேரம் அமைதியாக இருந்த ஆரோன், ஹலோ ஜோவிதா, உங்க கம்பெனி திறப்பு விழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். வரவேற்பு கொடுக்காம அழுதா நல்லாவா இருக்கு என்றான். ஜோஷி தங்கையை கட்டிக்கொண்டு கண்ணீர் வடிக்க அவள் காதோரம் குனிந்த ஆரோன், என்ன அக்காவும் தங்கையும் சேர்ந்து எங்களை அசிங்கப்படுத்த நினைக்கிறீங்களா என்று ஆரோன் உரும ஜோஷி அவனுக்கு பயப்படலை. ஆனால் ஜோவிதாவிற்கு பயம் வந்துவிட்டது. ஐயோ, ஆலிவன் சொன்னாரே உன் அக்கா வாழ்க்கை உன் கையில்தான் என்று. ச்சே, இப்படி எல்லாத்தையும் மறந்துட்டேனே என்றவள் சட்டென சுதாரித்து, சாரி சாரி அத்தா, என் அக்காவை பார்த்தது ரொம்ப நாளாச்சா, அதுதான் அழுக வந்துருச்சு என்றவள் கர்ச்சிப்பை வைத்து முகத்தை துடைத்து கொண்டாள். ஜோஷியும் சுதாரித்து விட்டாள். ஆன்ட்டி அங்கிள் வாங்க என்று ஜோவி வரவேற்க வெங்கடேஷ் பாவனாவை வரவேற்றாள். ஆலிவனும் வரவேற்றான். அவர்களை பார்த்த ஒரு சிலரிடம், என் மருமகளோட தங்கச்சி தான் ஆலிவனை, என் மருமகளோட தங்கச்சியை தான் ஆலிவன் திருமணம் பண்ணி இருக்கிறான். அவ வெளியூர்ல இருக்கிறா, அதுதான் ரொம்ப நாள் கழிச்சு அக்காவை பார்த்ததும் அழுதுட்டா என்றார். ஓ அப்படியா, ஆலிவன் சாருக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, எங்களுக்கு இப்பதான் தெரியும் என்றார்கள். ஆமா, ஆரோன் திருமணத்தின் போதுதான் ஆலிவனுக்கும் திருமணம் நடந்தது. ஆனால் ஆலிவனின் சொந்த கிராமத்துல கல்யாணம் நடந்தது என்றார் பாவனா. ஓ, அதுதான் தெரியல என்றார்கள். ஜோஷிகா தங்கையுடன் கைகோர்த்து கொண்டு உள்ளே போக, ஹலோ ஜோவிதா, இது உங்க கம்பெனி திறப்பு விழா, நீங்க தானே நின்று எல்லாரையும் வரவேற்கணும். உங்க அக்கா விருந்தாளி, அவ மாதிரி உள்ளே போறீங்க என்று ஆரோன் சொல்ல, அப்போதுதான் பட்டென்று தன் கணவனை அவள் திரும்பி பார்க்க அவன் முகம் இறுகி யாருடனோ பேசிக்கொண்டு இருந்தான். ஜோதி, தம்பிக்கிட்ட போய் நில்லுப்பா என்று வள்ளி சொல்ல ஆலிவன் அருகே வந்து நின்றாள். பொன்மலர் அருகே வந்து பொன்மலர் தன் கைப்பையுடன் வந்து அழுது அவள் முகத்தை துடைத்து லேசா மேக்கப் போட்டு சரி பண்ணினாள். அதன் பிறகு ஆரோன் மனைவியிடம், விழா முடியும் வரை உன் தங்க கூட பேசக்கூடாது, அவ தான் சின்ன பொண்ணு, புரியாம நடந்துக்கிட்டா உனக்கு தெரியாதா? விஐபிக்கள் வந்திருக்காங்க, தொழில் வட்டாரத்தில் ஆலிவனுக்கு பெரிய மரியாதை இருக்கு என்று கோபத்தில் அவளை கடித்து துப்பினான். ஜோஷியும் புரிந்து கொண்டதால் அமைதியாக மாமியார் கூட அமர்ந்து விட்டாள். ஆலிவன் இயல்பாக அனைவரையும் வரவேற்று உபசரித்து பேசினான். வர்த்தக தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் ராமகிருஷ்ணன் வந்தார். அவருடன் அவருடைய மகள் தேஜாவும் வந்தாள். மலர்ந்த புன்னகையுடன் அவர்களை வரவேற்றான் ஆலிவன். ஒரு வழியாக அந்த மிகப்பெரிய நவீனமான அலுவலக கட்டிடத்தினை ராமகிருஷ்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பெரிய ஹாலின் நடுவில் இருந்த குத்துவிளக்கின் ஒரு திரியை ராமகிருஷ்ணன் ஏற்றினார். அடுத்து ஆரோன், உன் மனைவியும் நீயும் வந்து ஏத்துங்க என்றான். இதை ஜோஷிகா கூட எதிர்பார்க்கவில்லை. அவள் தடுமாற, அக்கா வா என்று சந்தோஷமாக ஜோவிதா கூப்பிட்டாள். ஆரோன் மனைவியின் கைகளை பிடித்து அழைத்து வந்து ஏற்றினான். மாமா அத்தை ஏத்துங்க என்றான். வேலாயுதமும் வள்ளியும் வந்து மற்றொரு திரியை ஏற்றினார்கள்.